அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு அற்புதமான தகவலை ஞானசம்பந்தர் கொடுத்திருக்கிற பாக்கியத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னன்னா, திருவண்ணாமலையை பற்றி உங்களை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருவண்ணாமலை பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்குரிய ஸ்தலம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய அனைத்து சிவன் கோயில்கள்லையும் நம்ம நமச்சிவாயத்தை பார்க்குறதுக்கு, லிங்கத்தை பார்க்குறதுக்கு காத்திருப்போம். வசதி படைத்தவங்க கூடுதல் பணம் கொடுத்து ஈஸியாக முதல்ல பார்த்துட்டு போயிடுவாங்க. முடியாதவங்க ரொம்ப நேரம் காத்து கிடக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக அற்புதமாக என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆகம விதிப்படி கட்டிய கோயில்களில் நமச்சிவாயம் கருவறைக்கு இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு பின்பகுதியில் லிங்கோத்பவர்னு ஒருத்தர் இருப்பார். லிங்க வடிவில் இருப்பாங்க. ஆனால் அதனுடைய தத்துவம் வந்து அருணாச்சலத்தினுடைய தத்துவம், அதாவது நெருப்பு தத்துவம், அக்னி தத்துவம். அதிலிருந்து தான் இன்றைக்கி அனைத்து கோயில்களுக்கும் நேரடியாக அந்த பவர் கிடைக்குதுங்கிறது தகவல்கள். உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் நின்று காத்திருந்து அல்லது அதிக பணம் கொடுத்து இறைவனை தொழுக முடியாதவங்க இந்த lingothpower மேலே இந்த 4 வரியை மட்டும் சொல்லி தொழுதோம்னா அற்புதமான பலன் நமக்கு கிடைக்குங்கிறத ஞானசம்பந்தர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அந்த பாடல் என்ன, அந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார்கள் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும், ஏனத்திரள் ஓடிய மான் கரடி இழியும் இரவன்கண் ஆனைத்திரள் வந்து அணையும் சாரம். இப்படி ஒரு 4 வரியை மட்டும் ஒரு நிமிஷம் 2 நம்ம கும்பிட்டோம்னா அது நேரடியாக நம்ம சிவலிங்கத்தில் போய் கருவறையில் போய் அப்படியே பதியும். லிங்கோத்பவருங்கிறது லிங்கத்துக்கே பவர் கொடுக்கக்கூடிய இடம் வந்து திருவண்ணாமலையினுடைய திருத்தலம் தான். திருவண்ணாமலையுடைய திருத்தலத்தினுடைய பவர்னால தான் இன்றைக்கி நம்ம அனைத்து சிவன் கோயில்களையும் அந்த சக்தியை நம்மளால் பெற முடியுது. அதனால் நேரம் நின்று காத்து பார்க்க முடியாதவங்க அவங்களுக்கு பின்னால் lingothpower பேர் பார்த்தீங்களா, lingothpower. அதனுடைய தத்துவம் வந்து திருவண்ணாமலை தத்துவம். lingothpower, அவர் லிங்கத்துக்கே பவர் கொடுக்கக்கூடிய இடத்துல நின்று நீங்கள் நிம்மதியாக ஒரு நிமிஷம் திரும்ப சொல்கிறேன், ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார்கள் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும், ஏனத்திரள் ஓடினமான் கரடி இழியும் இரவன் கண், ஆனைத்திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. இந்த ஒரு நிமிஷம் நின்று மட்டும் நீங்கள் பிரார்த்தனை, உங்களுடைய கோரிக்கையில் பிரார்த்தனையை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலனை நீங்கள் அடைய முடியுங்கிறத இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஓஎம்ஜியுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் இன்னும் தொடர்ந்து நாம் பல தகவல்கள் சொல்கிறதுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்குன்னு கேட்டு நன்றியுடன் வணக்கம்.